காலை வணக்கம். சுலபமாக அடுத்தவங்க குறைய சொல்ல முடிஞ்ச நம்மால் நம்மிடம் உள்ள குறைய அவ்வளோ சீக்கிரமா வெளியே சொல்ல முடிவதில்லை. நம்ம நம்மளையே பரிசீலனை செய்து கொள்ளு பாருங்களேன். நம்முடைய தவறை முடிந்தவரை கால சூழ்நிலையை பொறுத்து நாம் ஒப்புக்கொள்வது தான் நல்லது. மற்றவர்கள் செய்யும் தவறுகளை மன்னிப்பவர்களை விட பொறுத்து கொள்பவர்கள் தான் அதிசிறந்த திறமைசாலிகள். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். சில தவறுகளை மன்னித்து விடலாம், ஆனால் மறக்கத்தான் முடிவதில்லை. இதை நீ எனக்கு செய்திருக்க கூடாது என்ற ஆதங்கம் அதனை மறக்க விடுவதில்லை. மனதை குழந்தையைப் போல வைத்திரு, உனக்கு உலகம் சொர்க்கமாகும். காயப்படுத்தும் சொற்களை விட கனிவான சொற்கள் மூலம் அதிகமாக சாதிக்க முடியும். விலை மதிப்பில்லாத அன்பை எல்லா இடத்திலும் கொட்டாதீர்கள். சிலருக்கு அது குப்பையாக தெரியும். வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். நன்றி.